ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இந்த வார்த்தை மூலியமா பேசுவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்க வந்த உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேங்க. ஆஹ் இன்றைக்கு ஒரு புதிய நாள். இந்த புதிய நாள்ல கூட நீங்க புதிய புதிய கிருபைகளும் புதிய புதிய ஆசீர்வாதங்களும் தேவனால பெற்றுக்கொள்வீங்க. ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை வெட்கப்பட விட மாட்டாருங்க. இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையை எப்பொழுதும் உயிர்ப்பித்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஒரு வசனத்தின் மூலியமா உங்களோடு கூட ஆண்டவர் பேச போறாரு. சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நாம் பாக்கியவானா இருக்கிறோமா? மகனே மகளே, நீங்கெல்லாம் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் அப்படின்னா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் தான் பாக்கியவான்கள். நம்ம எல்லாருமே கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முயற்சிகள், பிரயாசங்கள், எடுக்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாராமா. அவர் வந்து நம்மளை ஏசப்பா பிளஸ் பண்றேன்னு சொல்றாரு. அப்ப நீங்க ஒரு திருமணத்துக்காக ஆயத்தமா இருப்பீங்க, ஒரு படிப்புல நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு எக்ஸாம்ஸ்க்காக முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க, இந்த வேலைக்காக படிச்சு எக்ஸாம்ஸ்ல நான் எப்படியாவது இந்த இடத்துல இருந்து போயிடணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு இருப்பீங்க, வீடு கட்டுறதுக்காக முயற்சி எடுத்துருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அநேக கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருப்பீங்க, அந்த கடன்ல இருந்து விடுதலை ஆகணுன்றதுக்காக நீங்க முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க. இப்போ உங்க வாழ்க்கையை குறித்து நீங்க என்ன பண்றீங்க, நிறைய முயற்சிகள் எடுக்கிறீங்க. என் வாழ்க்கையில நான் நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அதுக்காக உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறணும்ன்றதுக்காக உழைத்து கொண்டே இருக்கீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, நீங்க பாக்கியவான்கள். அப்படின்னா நீங்க என்னால ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா காரியத்திலும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்க எடுக்கிற, நீங்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலும், உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன காரியத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கீங்களோ, என் வாழ்க்கையில இது நடக்காதா, இந்த காரியத்துல நான் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதா, ஒரு அதிசயம் நடக்காதா, இந்த வியாதி என்னை விட்டு போகாதா, இந்த காரியம் நான் என் லைஃப்ல நடக்காதா, நான் முன்னேற மாட்டேனா நினைத்து கொண்டு கலங்கி கொண்டிருக்க மகனே மகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், நீங்க பாக்கியவானா இருக்கீங்கன்ட்டு. பாக்கியவான் அப்படின்னா நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். ஏன் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள்ன்றத இந்த வேதத்தை நம்ம கொஞ்சம் தியானிக்கலாமா? இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷனாக நம்ம இருக்கிறோமா. பிரியம் அப்படின்னு என்னது? நேசிக்கிறதுன்னு சொல்லலாம். யாரை நேசிக்கிறது? ஒரு கணவனோ ஒரு மனைவியோ நேசிக்கிற ஒரு அன்பு. பிள்ளைகள், அதாவது சகோதரர்கள் சகோதரிகளுக்குள்ள இருக்க ஒரு அன்பு. அதே போல பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நண்பர்களுக்குள்ள இருக்க அன்பு. நம்ம ஒருத்தங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அவங்களை நேசிப்போம், அவங்களோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவங்களோட கூட நம்ம பழகுறதுக்கு விரும்புவோம். ஏன் விரும்புறோம்? ஏன்னா அவங்கள நமக்கு பிடிச்சிருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே, உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே.
உங்க கணவனை உங்க மனைவிய உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே, அவங்கள நீங்க நேசிக்கிறீங்க தானே. அதே போலதான் ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீங்க வேதத்தை நேசிக்கணும். வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளா மாறணும். இந்த பைபிளை நீங்க விரும்பணும். விரும்புறதுன்னா எப்படி? விரும்பினா மட்டும் போதுமா? இது நீங்க தியானிக்கணும், இது நீங்க டெய்லியும் படிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்றாருங்க. நம்ம டெய்லியும் படிக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பேர் வீட்டை விட்டுட்டு வெளியே போகும்போது வேலைக்கு போறோம், ஸ்கூலுக்கு போறோம், காலேஜுக்கு போறோம், நிறைய இடத்துக்கு போறோம். பெண்கள் நீங்க காய்கறி கடைக்கு போறீங்க, ரேஷன் கடைக்கு போறீங்க, நிறைய இடத்துக்கு நீங்க சகோதரிகள் போறீங்க. நம்ம நிறைய வேலையை பார்க்குறோம், நமக்கு கொஞ்சம் பிஸியாவே இருக்கும்பா. ஆனா இந்த டைம்ல நம்ம காலையில எழுந்த உடனேயும் பைபிள் படிக்கிற அந்த குணாதிசயம் நமக்குள்ள வருதா? ஆண்டவர் நம்ம கிட்ட விரும்புற காரியம் அதிகாலையில எழுந்து வேதத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து நம்ம டெய்லியும் பைபிள் படிக்கிற ஒரு பிள்ளையா மாறணும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாராமா. அப்ப கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிற பிள்ளையா மாறணும். நேசிச்சா மட்டும் போதாது, அது நம்ம டெய்லியும் படிக்கணும். எப்படி படிக்கணும்? அதை விரும்பி ஆசைப்பட்டு இந்த பைபிள்ல இருக்கிற வசனம் எல்லாம் என்கிட்ட பேசும் அப்படின்ற ஒரு அன்பு நமக்குள்ள இருக்கணும், ஒரு ஐக்கியம் இருக்கணும். ஆண்டவரோடு கூட உறவு கொள்றதுக்கு நம்ம பைபிள் படிக்கணும்ன்றத விருப்பம் நமக்குள்ள இருக்கணும். ஏசப்பா இந்த வசனத்தின் மூலியமா என் கூட கூட பேச போறாருன்ற அந்த காரியம் நமக்குள்ள இருந்து, ஏசப்பா கூட நான் பேச போறேன்ற அந்த உணர்வு நமக்குள்ள இருந்து நம்ம டெய்லியும் பைபிள் படிக்கணும்னு சொல்றாரு. அதுவும் எப்படி? இரவும் பகலும். இரவும் பகலும்னா எப்படி? தாவீது சொல்றாரு, அந்தி சந்தி மாலைன்னு குறிப்பிட்டிருக்க ஒரு இடத்துல. அந்தி சந்தி மாலைன்னா மூன்று வேளையை குறிப்பிடப்பட்டிருக்கு. மூன்று வேளை தான் தானியேலும் பிரேயர் பண்ணிருக்காரு. மூன்று வேளை தான் நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். மூன்று வேளை நம்ம சாப்பிடுறோம். காலையில சாப்பிடுறோம், மதியானம் சாப்பிடுறோம், நைட்டு சாப்பிடுறோம். நான் பாத்தீங்கன்னா நாலு வேளை சாப்பிடுவேன். சாயந்தரம் கூட நாலரை மணிக்கு நான் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு நான் சாப்பிடுவேன். அப்போ சிலர் நாலு வேளை சாப்பிடுவாங்க, சிலர் மூன்று வேளை சாப்பிடுவாங்க, சிலர் ஐந்து வேளை சாப்பிடுவாங்க. ஜிம்முக்கு போறவங்களா இருந்தா ஐந்து வேளை கூட சாப்பிடுவாங்க. அப்போ பாத்துக்கோங்க, நம்ம சாப்பாடு எப்படி எடுத்துக்கிறோம்? நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்துக்காக, நம்ம ஆரோக்கியமா இருக்கணுன்றதுக்காக நம்ம உணவு எடுத்துக்கிறோம்ல. அதே போலதாங்க மகனே மகளே, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இந்த உணவு எடுத்துக்கணும். ஆவிக்குரிய உணவு எடுத்துக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்க பாவமான காரியங்களை நீங்க மேற்கொள்ள முடியும். உங்க வாழ்க்கையில இருக்க அசுத்தமான காரியங்கள், பாவமான காரியங்கள், பொல்லாத கிரியைகளை, உங்களுக்கு விரோதமா எழும்புகிற பிசாசின் போராட்டங்களை நீங்க மேற்கொள்ளணும்னா நீங்க இந்த ஆவிக்குரிய உணவாகிய பைபிளை நீங்க எடுத்துக்கணுமா? இந்த பைபிளை நீங்க எடுத்துக்கும் போது, இதை நீங்க படித்து கொண்டு இதன்படி வாழும் போது இந்த உலகத்துல இருக்க எல்லா காரியத்தையும், பாவமான காரியத்தை, பிசாசின் கிரியைகளை, போராட்டங்களை எல்லாவற்றையும் உங்களால மேற்கொள்ள முடியும். உங்களுக்கு விரோதமா செயல்படுற பொல்லாத ஆவிகளை நீங்க மேற்கொள்ளணும்னா நீங்க என்ன பண்ணணும்? இந்த ஆவிக்குரிய உணவை நீங்க எடுத்துக்கணும்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு.
முதல் விஷயம் என்னது? நம்ம இந்த வேதத்தை நேசிக்கணும். நேசிச்சா மட்டும் போதாது, நம்ம டெய்லியும் இதை படிக்கணும். அதுவும் எப்படி படிக்கணும்? காலையில படிக்கணும், நைட்டும் படிக்கணும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நீங்க உங்களுக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்க காலையில படிங்க, மத்தியானம் படிங்க, ஈவினிங் படிங்க, சாயந்தரம் ஃப்ரீயா இருந்தாலும் படிங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க பைபிள் படிங்க. இந்த பைபிள்ல இருக்கிற வசனங்கள் வந்து உங்க வாழ்க்கைய மாற்றக்கூடியது. ஏன்னா சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது நம்ம வாழ்க்கை விடுதலையாக்கப்படும். நம்ம அடிமையான பாவமான காரியங்களை கூட நீங்க இருக்கலாம். எல்லாருமே பாவம் செஞ்சு மாட்டிக்கிட்டு ஏதாச்சும் ஒரு அடிமையான காரியங்களை இன்னைக்கு யங்ஸ்டர்ஸும் சரி, நிறைய பெரியவங்க, சின்ன பசங்க நிறைய பேர் மாட்டிட்டு இருக்கீங்க. எல்லா பாவத்துல இருந்து விடுதலை ஆகிறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா, நீங்க டாக்டர் கிட்ட போறது, பேரண்ட்ஸ் கிட்ட போறது, பாஸ்டர்ஸ் கிட்ட போறது கிடையாது. அதை காட்டிலும் நம்ம ஆண்டவர்கிட்ட வருதுதான். ஆண்டவரை நோக்கி இந்த வேதத்தின்படி நம்மளை ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கும் போது நம்ம வாழ்க்கையில கூட நம்ம பாவத்துல இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த வேதத்தை நம்ம வாசிக்கணும். இதை வாசிக்கிற பிள்ளையா மாறும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பாக்கியவான்கள். பாக்கியவான்கள்னா யாருப்பா? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளை தான் பாக்கியவான்கள்னு குறிப்பிடுவாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு இந்த சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அவங்க எல்லாம் வந்து கனி கொடுக்குற பிள்ளையாவும் இலையுறாத மரத்தை போல இருப்பாங்க. அவங்க செய்யறது எல்லாமே வாய்க்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மகனே மகளே, உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன காரியத்தை பிரயாசப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, இந்த காலை வேளையில கூட அநேக பிரயாசங்கள் இருக்கும், அநேக காரியத்தை செய்து கொண்டிருப்பீங்க. நிறைய பேர் என்கிட்ட பிரேயர் ரெக்வஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. அந்த பிரேயர் ரெக்வஸ்ட்டை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீங்க அநேக எதிர்பார்ப்போட காத்து கொண்டிருக்கீங்க. சிலருக்கு படிப்புல ஒரு அற்புதம், வேலையில ஒரு அற்புதம், தொழில ஒரு அற்புதம், பலவீனம், வியாதிகள் இதுல ஒரு அற்புதம் சொல்லிக்கொண்டு அநேக அற்புதங்களுக்காக அதிசயங்களுக்காக நீங்க காத்து கொண்டிருக்கீங்க. அப்ப நீங்க என்கிட்ட பிரேயர் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கல்ல, அது எல்லாத்துக்காகவும் நான் பிரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆஹ் அநேகருக்கு அநேகர் நீங்க அதை கொடுத்துருக்கும் போது நான் அதை பார்த்தேன். அப்ப உங்களுக்கு இவ்வளவு தேவைகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த தேவைகள் எல்லாமே ஆண்டவர் சந்திப்பாரு. ஏன்னா இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்குங்க, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று. யாரு செய்யறதெல்லாம் வாய்க்கும்? கர்த்தருடைய பிள்ளையாய் கர்த்தருடைய வேதத்தை நேசித்து கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு முக்கிய அதாவது ஆண்டவருக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து டெய்லியும் அனுதினமும் வேதம் வாசித்து நம்ம அவருக்குள்ள ஐக்கியப்படுற ஒரு பிள்ளையா இருக்கும்போது நம்ம கனித்தர பிள்ளையா இருப்போம். நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்கும்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நம்ம செய்யற காரியங்கள், எதிர்பார்ப்புகள், நம்ம எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலயும் ஒரு வெற்றியை பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? நீங்க எடுக்கிற முயற்சியில ஒரு வெற்றி பார்க்கணும். என்னுடைய தொழில நான் முன்னேறணும், என்னுடைய வேலையில நான் முன்னேறணும், எனக்கு சம்பளம் அதிகமா கிடைக்கணும், எனக்கு நல்ல ஒரு படிப்புல நான் முன்னேறணும், எப்படியாவது இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்காக நான் பிரயாசப்படுறேன், எனக்கு இது கிடைச்சிடணும், இந்த வியாதி எல்லாம் இயேசுவின் நாமத்துல என்னை விட்டு போயிடணும்னு சொல்லி காத்து கொண்டிருக்க தேவ பிள்ளைகளை ஆண்டவர் சொல்றாரு, எல்லாமே மாறும். நீங்க செய்யறது எல்லாமே வாய்க்கும். நீங்க உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும், உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு, உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும் சொல்லி எனக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு தராரு. ஆண்டவர் நமக்கு வாக்கு தராருன்னா நம்ம எப்படி இருக்கணும்? இந்த வசனத்தின்படி நம்ம அனுதினமும் வேதம் வாசிக்கிற ஒரு பிள்ளையாக மாற வேண்டும். எப்ப இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா?
நான் டெய்லியும் பைபிள் படிப்பேன், நான் டெய்லியும் ப்ரேயர் பண்ணுவேன், இனிமே ஒழுங்கா நான் ஜெபம் பண்ற ஒரு பிள்ளையா மாற போறேன், இனிமே அதிகாலையில இருந்து பைபிள் படிக்கிற ஒரு பிள்ளையா மாற போறேன், நான் பாக்கியவனா மாற போறேன். பாக்கியவனா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். நீங்களும் நானும் கர்த்தரால் ஆசீர்வதிப்பட்ட நீங்களும் நானும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா மாறணும்னா நம்ம எப்படி இருக்கணும்? டெய்லியும் பைபிள் படிக்க மறக்காம பைபிள் படிச்சிடணும். படிச்சிருவீங்களா? நீங்க நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்ப நீங்க ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. நீங்க செய்யற காரியங்களை உங்களுக்கு நீங்க பண்ற எல்லா காரியத்தையும் உங்களுக்கு வாய்க்க செய்ய போறாரு. இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இனிமே நான் ஒழுங்கா பைபிள் படிப்பேன். நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது நிறைய நாள் பைபிள் படிக்காம விட்டுட்டேன், மன்னிச்சிருங்க, இனிமே என்ன நான் மாத்திக்கிறேன்னு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகள், தடைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நம்ம பிரயாசப்படுகிற எல்லா காரியத்திலும் ஒரு வெற்றியை, ஜெயத்தை தரப்போறாரு. விசுவாசத்தோட இருங்க. நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிற மகனாவோ மகளாவோ நீங்க எங்களை மாற்ற போகிறதுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்துல இந்த வசனத்துல போட்டிருக்கிறபடி ஆண்டவரே, நாங்க செய்யறது எல்லாமே வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. கனித்தர பிள்ளைகளாக, இலை உதிராத ஒரு மரத்தை போலிருக்க ஒரு பிள்ளையாக நீர் எங்களை மாற்ற போகிறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலியமா பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் என்னென்ன காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ, என்னென்ன காரியத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்களோ, ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக, ஒரு வியாதியிலிருந்து ஒரு விடுதலைக்காக, ஒரு படிப்புல ஒரு உயர்வுக்காக, வேலைக்காக, ஆண்டவரே தொழிலுக்காக, முன்னேற்றத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை தரப்போகிறதுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துறோம். இன்னைக்கு யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ, நான் டெய்லியும் பைபிள் படிப்பேன் ஒப்பு கொடுக்குற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்திருக்கிறீர், அதிசயம் செய்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வரப்போற நாட்களிலே சாட்சியாக நிறுத்துவீராக. உங்களுடைய பாதப்படியில எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்தாரும், குறைவுகளை நிறைவாக்கி செழிப்பான ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு கட்டளையிட போறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து இயேசுவானவர் எங்களை வழிநடத்துவீராக. இந்த காலை வேளையில கூட ஆண்டவரே, வேலைக்கு போகும்போதும், ஸ்கூலுக்கு போகும்போதும், காலேஜுக்கு போகும்போதும் என்னென்ன காரியங்கள் செஞ்சாலும் கூட இருந்து வழி நடத்துங்க. உங்க சமூகம் எங்க முன்பாக இருக்க உதவி செய்வீராக. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.